மும்பை கலைஞர் தமிழ்ச்சங்கம் சார்பில் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் நூற்றாண்டு நிறைவு விழா தமிழ்நாடு கூட்டுறவுத்துறை அமைச்சர் மாண்புமிகு KR Periyakaruppan அவர்களும் முன்னாள் அமைச்சர் மு. தென்னவன் அவர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். அவர்களின் வருகை எங்களுக்கு பெருமை. அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். விழாவிற்கு முதல் நாள் தாயகத்திலிருந்து மும்பை வருகை தந்த அமைச்சர் பெருமகனார் மற்றும் அவரோடு வருகை தந்திருந்த முன்னாள் அமைச்சர் மற்றும் சிவகங்கை மாவட்ட கழக முன்னோடிகளுக்கு மும்பை கலைஞர் தமிழ்ச்சங்கம் சார்பில் விமான நிலையத்தில் தலைவர் மா. சேசுராசு தலைமையில் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. 8/12/2024 ஞாயிறு மாலை 5 மணிக்கு பாண்டூப் மேற்கு பகுதியில் அமைந்துள்ள பிரைட் மேல்நிலைப் பள்ளி கல்வி தந்தை தேவதாசன் வளாகத்தில் விழா நடைபெற்றது. அங்கு வருகை தந்த அமைச்சருக்கு கலைஞர் தமிழ்ச்சங்கம் செயலாளர் திரு ஜேம்ஸ் தேவதாசன் சால்வை அணிவித்து வரவேற்றார். அந்த பள்ளி வளாகத்தில் தமிழக முதல்வர் தளபதியார் அவர்களால் திறந்து வைக்கப்பட்ட ஐயன் திருவள்ளுவர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. விழா முதல் நிகழ்வாக வடமொழியை தாய்மொழியாக கொண்ட மாணவ செல்வங்களால் தமிழ்த்தாய் வாழ்த்துடன் கலைஞர் நூற்றாண்டு நிறைவு விழா துவங்கியது. கலைஞர் அவர்களின் படத்தை மாண்புமிகு அமைச்சர் KR Periyakaruppan அவர்களும், மறைந்த முரசொலி செல்வம் அவர்களின் படத்தை முன்னாள் அமைச்சர் மு. தென்னவன் அவர்களும், தந்தை பெரியார் அவர்களின் படத்தை திருமதி சுகுணா அன்பழகன் அவர்களும், பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களின் படத்தை திருமதி ஜஸ்டினா ஜேம்ஸ் அவர்களும், பேராசிரியர் க. அன்பழகன் அவர்களின் படத்தை திருமதி விண்ணரசி சேசுராஸ் அவர்களும், மும்பையில் கழகம் வளர்த்த தலகர்த்தர்களாம் மறைந்த தலைவர்கள் எஸ். தியாகராஜன் அவர்களின் படத்தை திருமதி ஜெலின் ஜேக்கப் அவர்களும், தாமு ஆரியசங்காரன் அவர்களின் படத்தை திருமதி லட்சுமி மாணிக்கம் அவர்களும், தாமு பொற்கோ அவர்களின் படத்தை திருமதி நங்கை குமணராசன் அவர்களும், கல்வி தந்தை we. Devadasan அவர்களின் படத்தை திருமதி ஜானகி மாறன் அவர்களும் திறந்து வைத்து மரியாதை செய்தார்கள். அதன் பிறகு காலத்தை வென்ற கலைஞர் என்கிற பொது தலைப்பில் கருத்தரங்கம் காரைக்குடி கலைஞர் தமிழ்ச்சங்க நிறுவனர் முன்னாள் அமைச்சர் மு. தென்னவன் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. தமிழ்ச்சங்க புரவலர் பொ. அன்பழகன் அவர்கள் தொடங்கி வைத்தார். சமூக நீதியின் சமத்துவ காவலர் என்கிற தலைப்பில் நாகை மாவட்ட திமுக துணைச் செயலாளர் ஆரூர் மணிவண்ணன் அவர்களும், சரித்திரம் போற்றும் சாதனை நாயகர் என்கிற தலைப்பில் மும்பை சாரல் இதழின் ஆசிரியர் திருமதி ஜெயதுர்கா ராஜன் அவர்களும், இணையில்லா இலக்கிய வேந்தர் என்கிற தலைப்பில் ஞானசேகரன் கல்வி அறக்கட்டளை தென்பாதி சீர்காழி சி. ராஜேந்திரன் அவர்களும், மானமுள்ள சுயமரியாதைக்காரர் என்கிற தலைப்பில் மும்பை எழுத்தாளர் கவிஞர் புதிய மாதவி அவர்களும் தலைவர் கலைஞர் அவர்களுக்கு புகழுரை நிகழ்த்தினார்கள். அதன் பிறகு நடைபெற்ற முத்தமிழ் அறிஞர் கலைஞர் நூற்றாண்டு நிறைவு விழா நிகழ்ச்சிக்கு கலைஞர் தமிழ்ச்சங்கம் செயலாளர் திருமிகு ஜேம்ஸ் தேவதாசன் அவர்கள் வரவேற்பு உரை நிகழ்த்த, மும்பை கலைஞர் தமிழ்ச்சங்க நிறுவனர் தலைவர் முன்னாள் திமுக இளைஞரணி அமைப்பாளர் மா. சேசுராஸ் அவர்கள் விழாவிற்கு தலைமை வகித்தார்.
இலவச நல உதவிகள் வழங்கி கலைஞர் நூற்றாண்டு நிறைவு விழா சிறப்பு மலரை வெளியிட்டு விழா நிறைவு பேருரையாற்றினார் தமிழ்நாடு கூட்டுறவுத்துறை அமைச்சர் மாண்புமிகு கே.ஆர். பெரியகருப்பன் அவர்கள். நூற்றாண்டு நிறைவு விழா மலரின் முதல் பிரதியை வெளியிட மும்பை கம்பன் பள்ளி நிறுவனர் கல்வி தந்தை எம்.ஏ. சூசை பெற்றுக்கொண்டார். சிறப்பு அழைப்பாளர்களாக சஞ்சய் தீனா பாட்டீல் எம்பி அவர்களும், மும்பை பிரதேச காங்கிரஸ் கட்சி துணைத் தலைவர் கணேஷ்குமார் யாதவ் அவர்களும், நவி மும்பை கல்விக் கழக முன்னாள் தலைவர் திரு ரவி ஐயர் அவர்களும் கலந்து கொண்டார்கள். கலைஞர் தமிழ்ச்சங்கம் பொருளாளர் திரு காமு மாணிக்கம், கலைஞர் தமிழ்ச்சங்க நிர்வாகக் குழு உறுப்பினர்கள் மா. நீதிதுரை, ரா. மதியழகன், பேலஸ்துரை, தமிழ் லெமூரியா அறக்கட்டளை நிறுவனர் சு. குமணராசன், மும்பை திராவிட கழக தலைவர் பெ. கணேசன், மும்பை ஆதி திராவிட மகாஜன சங்கத்தின் முன்னாள் தலைவர் கே.வி. அசோக்குமார், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநகர அமைப்பாளர் எஸ். சாலமோன் ராஜா, மும்பை பகுத்தறிவாளர் கழக தலைவர் ஆ. ரவிச்சந்திரன், மும்பை ஆதி திராவிட மகாஜன சங்க தலைவர் எஸ்.பி. ஆனந்த், காரை கரு ரவீந்திரன், ஆ. பாலசுப்பிரமணியன், காமராஜர் பள்ளி தலைவர் எம்.எஸ். காளிசிங்கம், முன்னாள் மும்பை மாநகர் மன்ற கவுன்சிலர் மாரியம்மாள் முத்துராமலிங்கம், சிவசேனா கட்சியை சார்ந்த எஸ். அண்ணாமலை, காங்கிரஸ் கட்சியை சார்ந்த அருணாச்சலம், தொழிலதிபர் சாமி பிள்ளை, பாண்டூப் ராஜ்குமார், பேலஸ்துரை, ராஜ இளங்கோ, ராஜா அந்தேரி எஸ்.ஏ. முருகன், சாமுவேல் ராஜா, ஜெரிமேரி தமிழ்ச்சங்க தலைவர் இளமுருகன், தமிழ் ஓட்டுநர்கள் சங்க தலைவர் ரா. ரவி ரஜினி, தானே ஜாகிர் உசேன், வே. ரவிச்சந்திரன், அலெக்சாண்டர், தாராவி ராஜன், பாண்டூப் வெங்கடேசன், குமாரசெல்வன் உட்பட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தார். மும்பையில் சமூக சேவையாற்றி வரும் லெமூரியா அறக்கட்டளை நிறுவனர் சு. குமணராசன், தமிழின பயணிகள் ரயில்வே சங்க செயலாளர் டி. அப்பாதுரை, மலாடு தமிழர் நலச்சங்கம் தலைவர் லே. பாஸ்கரன் ஆகியோர் சேவையை பாராட்டி நினைவு பரிசு சான்றிதழும் வழங்கப்பட்டது. மும்பையில் திமுக வளர்ச்சிக்கு உழைத்த மூத்த தொண்டர்கள் 22 பேரை பாராட்டி கௌரவிக்கப்பட்டது. பள்ளி மாணவர்களுக்கு புத்தகப்பை, சேலைகள், கலைஞர் படம் பொறித்த சுவர்க்கடிகாரம், 2025ஆம் ஆண்டுக்கான தினசரி நாள்காட்டி மற்றும் பாந்திரா திமுக மூத்த தொண்டர் இ. கலியமூர்த்தி அவர்கள் மருத்துவ செலவுக்கு 10,000 வழங்கப்பட்டது. கலைஞர் அவர்கள் தலைமையில் திருமணம் நடந்த கழக.